நம்மளுக்கு 17 தேதி ஆகட்டும், 17 தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு வேலை தேடி வருகின்ற பாக்கியம் கண்டிப்பாக உண்டு. புதிய முயற்சியெல்லாம் நீங்கள் கவலையப்படுத்த, சொந்தமான பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஆசைப்படுவீங்க முதல்ல. இப்போ கடகராசிக்காரங்களுக்கு என்ன ஆசை வரும்னா, போதும் யாருக்கிட்ட அடிமை வேலை செய்யறதில்ல, நாம் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்ற எண்ணம் இந்த மாதம் உதிக்கும். வேலை இழந்தவருக்கும் சரி, வேலை வாய்ப்பு தேடிட்டு இருக்கவங்களுக்கும் வேலை செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கும் ப்ரொமோஷன் இல்லாமல் இருக்குன்னா இந்த முறை ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. 12ஆம் இடத்துல அந்த சூரிய பகவானின் நிலைப்பாடு மாறும் பொழுது தான் நம்மளுக்கு எல்லாமே மாறும். அவர் 12லேருந்து இறங்கி இப்போ நம்ம வீட்டுக்கு வந்துட்டார். அவர் இறங்கி நம்ம வீட்டுக்கு 2ஆம் வீட்டு என்று சொல்லக்கூடிய சிம்மத்தில் ஆட்சி பெறுகின்ற காலங்கள் நல்ல முன்னேற்றத்தை தரவல்லக்கூடிய காலமாக இருக்கும். முக்கியமாக உடல் சார்ந்த விஷயத்திலையும் சரி, மனசில் இருந்து வந்த பாரமும் சரி விலகக்கூடிய அமைப்பு. இந்த 3ஆம் இடத்துல செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி அதுவே உங்களுக்கு பெரிய மேன்மை என்று கூட சொல்லும். எனது அன்புள்ளம் கொண்ட கடகராசி நேயர்களே, கடகராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எவ்வாறு இருக்க போகுது? 1/8 தொடங்கி நம்மளுக்கு 31/8/2025 வரைக்கும் கிரகங்கள் அமர்ந்திருக்கும் இடம் நம்மளுக்கு சந்திர பகவான் தான் ஒரு நாளைக்கு, அதாவது 2.5 நாட்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு ராசியிலிருந்து இடம்பெறுவார். நம்ம ராசிக்குள்ளே சூரிய பகவானுடைய தன்மை இருக்குது. அவர் தான் அங்கே வீட்டிருக்கார். நிறைய பேருக்கு வெளியூர் பயணங்கள் என்பது சொல்லக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இருந்து கொண்டே இருக்கும். நம்மளுக்கு 17 தேதி ஆகட்டும், 17 தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு வேலை தேடி வருகின்ற பாக்கியம் கண்டிப்பாக உண்டு. புதிய முயற்சியெல்லாம் நீங்கள் கவலையப்படுத்த, சொந்தமான பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஆசைப்படுவீங்க முதல்ல. இப்போ கடகராசிக்காரங்களுக்கு என்ன ஆசை வரும்னா, போதும் யாருக்கிட்ட அடிமை வேலை செய்யறதில்ல, நாம் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்ற எண்ணம் இந்த மாதம் உதிக்கும். வேலை இழந்தவருக்கும் சரி, வேலை வாய்ப்பு தேடிட்டு இருக்கவங்களுக்கும் வேலை செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கும் ப்ரொமோஷன் இல்லாமல் இருக்குன்னா இந்த முறை ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. 12ஆம் இடத்துல அந்த சூரிய பகவானின் நிலைப்பாடு மாறும் பொழுது தான் நம்மளுக்கு எல்லாமே மாறும். அவர் 12லேருந்து இறங்கி இப்போ நம்ம வீட்டுக்கு வந்துட்டார். அவர் இறங்கி நம்ம வீட்டுக்கு 2ஆம் வீட்டு என்று சொல்லக்கூடிய சிம்மத்தில் ஆட்சி பெறுகின்ற காலங்கள் நல்ல முன்னேற்றத்தை தரவல்லக்கூடிய காலமாக இருக்கும். முக்கியமாக உடல் சார்ந்த விஷயத்திலையும் சரி, மனசில் இருந்து வந்த பாரமும் சரி விலகக்கூடிய அமைப்பு. இந்த 3ஆம் இடத்துல செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி அதுவே உங்களுக்கு பெரிய மேன்மை என்று கூட சொல்லும். 3ல் பாவகிரகம் நின்றாலே, அதுவும் முக்கியமாக செவ்வாய் நின்றாலே அரசு சார்ந்த விஷயங்கள் தடையாக இருவை அனைத்தும் விலகக்கூடிய அமைப்பாகும். ஒரு செவ்வாய் என்று சொன்னாலே முக்கியமாக பராக்கிரமத்தை குறிக்கும். ஒரு மனிதனுக்கு தேவை எதுனா அந்த முயற்சி, முயற்சி ஸ்தானம், அதுவும் இல்லாமல் அவனுடைய தைரியத்தன்மை, நல்ல ஒரு கான்ஃபிடன்ஸ், நான் தன்னம்பிக்கையோட முன்னுக்கு வந்துருவேங்க சொல்கிறாருல்ல, அந்த தன்னம்பிக்கை பெறுகின்ற காலமாக இந்த செவ்வாயோடைய அமைப்பு, புதனோட அமைப்பு. கம்யூனிகேஷனும் கிடைத்து கொண்டே இருக்கும். இதுவரை கம்யூனிகேஷனே இல்லாதவங்களுக்கு கூட கம்யூனிகேஷன் கிடைக்கும். புதிய முயற்சி செஞ்சு நாம் பெரிய தொழிலில் பெரிய பிராண்டை ஓப்பன் பண்ணலான்ற எண்ணம் எல்லாம் இந்த நேரத்தில் கடகராசிக்காரங்களுக்கு அமையக்கூடிய அமைப்பு. ஒரு வேலையை எடுத்தனா சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணலான்ற ஒரு ஆசைலாம் இப்போ வரப்போகுது.
ஏன்னா கிரகங்கள் அமர்ந்திருப்பதை பார்க்கும்போது அப்படி தான் இருக்குது. 9ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரகதிக்கும், 8ஆம் இடத்துல ராகு, புதிய புதிய ஆசைகள் உருவாகும். முக்கியமாக இந்த மார்க்கெட்டிங் ஷேரு, கண்ணுக்கு தெரியாத இடத்துல முதல் எத்துமே போட்டுடலாமா, லாபத்தை சம்பாரிச்சலான்ற எண்ணமும் எப்பொழுதும் தொடர்ந்து கொண்டே வருமா. இதெல்லாம் தான் இந்த கடகராசிக்கான அமைப்பு. ஏன்னா சந்திரனுடைய நிலைப்பாடு அல்லவா, அவங்க சந்திர கடகராசிக்காரங்க. மற்றபடியெல்லாம் எந்த தொந்தரவும் கிடையாது. 12ஆம் இடத்துல வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான், அவரோட சேரக்கூடிய சுக்கிரன், செலவீனங்கள் இருந்து கொண்டு இருந்தாலும் அதை சமாளிக்கிற அளவுக்கு ஒரு 17 தேதிக்கு அப்புறம் வருமானமும் தருகின்ற பாக்கியம் பெறப்போறீங்க சுவாமி. ஐயா தயவு செய்து புரிஞ்சுங்க, இந்த மாதம் அதிகப்படியான செலவீனங்களும் இருக்கும். கணவன் மனைவி உறவுலையும் சின்ன சின்ன சங்கடங்களும் வந்து போகும். உடல் நிலையிலையும் சங்கடங்கள் வந்து போகும். மற்றபடிலாம் எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது. 17 தேதிக்கு அப்புறம் தான் நிலைகள் ஓரளவுக்கு அந்த எவ்வளோ செலவினத்தை கொடுத்தாலும் அதை கட்டுக்குள்ளே வைக்கிற பாக்கியம் எல்லாம் கிடைக்கும். நிறைய பேர் கடகராசிக்காரங்க எனக்கு ஃபோன் பண்ணி கூட சொல்லுவாங்க, நீங்கள் எப்படி சாமி சொன்னீங்க, அஷ்டமத்து சனி முடிஞ்சு கூட இன்னமும் எங்களுக்கு அஷ்டமத்து சனியின் தாக்கம் அப்படியே அதை விட அதிகமாக தான் இருக்கும். சுடர் விட்டு எரியும் பொழுது அதிகப்படியான சுடர் எழும்போது தான் அது அணையக்கூடிய காலம் என்று. ஒரு விளக்கு பிரகாசமாக ரொம்ப பிரகாசமாக எரியுதுறான்னா அணைய போகுதுன்னு அர்த்தம். இருந்த எண்ணெயெல்லாம் எடுத்து திரியோடு சேர்ந்து எரிஞ்சு முடிஞ்சிடும். கடைசி நேரத்தில் இப்படி இந்த ஒரு தன்மையெல்லாம் இருக்குதான் செய்யும் சாமி. இந்த 6 மாத காலங்களும் இந்த தொந்தரவை நம்ம அஷ்டமத்து சனியின் தாக்கம் என்பது இருந்து கொண்டு போய் கொண்டு வந்து கொண்டு தான் இருக்கும். இதெல்லாம் மாறிடும். அதாவது எப்படி சொல்றதுன்னா முழுமையான ஒரு மாற்றத்தை கொடுக்கறதுக்கான காலம் என்று கூட சொல்லுவேன். இதிலிருந்தும் நாம் விடுதலை பெற்றுவிட்டோம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, குழந்தை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தடை, திருமணத்தில் உறவில் ஏற்பட்டு வந்த விரிசல்கள், இவையெல்லாம் சரி செய்யக்கூடிய மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம். 2 தான் மனைவி, 2 தான் குடும்பம், 2 தான் வாழ்க்கை, 2 தான் தொழில், 2 தான் லாபம், எல்லாமே 2 தான். இரவு பகல் என்று சொல்கிற மாதிரி நம்ம வாழ்க்கையிலும் இந்த 2ஆம் இடம் என்பது ரொம்ப முக்கியத்துவம். அந்த 2ஆம் இடத்துல ஏற்கனவே பாவகிரகம் அமர்ந்திருந்தாலும் அந்த ராசிநாதனே ஆட்சி பெறுகின்ற அமைப்பாக வேலை வாய்ப்புனா இருக்கட்டும். ஐயா நான் கண்டிப்பாக அரசாங்க உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், நான் அரசியலுக்கு ட்ரை பண்ணேன், என் பேராவது நேம் லிஸ்ட்லேயாவது வருமா? நீங்கள் அழுத்தம் திருத்தமாக இந்த முறை அப்ளிகேஷன் போடுங்க. ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. உங்கள் வாழ்க்கை தரம் உயர்ந்து கொண்டே இருக்கும். எந்த ஒரு தடை என்பது இருக்காது. உங்கள் வாழ்க்கையில் தடை என்பது இருந்தால் தானே நல்லா கிடைக்கும். அதெல்லாம் உடச்சிட்டு வெளியே வந்துருக்கும். அந்த முயற்சி ஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் அமர்ந்திருப்பதும், சுக்கிரனுடைய நிலைப்பாடும் நன்றாக இருப்பதும், புதனுடைய நிலைப்பாடும் நன்றாக ஆட்சி பெற்று இருப்பதும், 2ஆம் அதிபதி வெளிவாருக்கோ வெளியூருக்கோ நாம் வெளியாட்களுக்கோ வெளிநாடுக்கோ நாம் செல்லணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை நல்ல ஒரு மாற்றத்தெல்லாம் தெரிவிக்க போகுது. நிறைய மாற்றங்கள்லாம் நிறைய வரப்போகுது. கடகராசி உயர்ந்த ரொம்ப அழுத்தத்தில் இருந்தவங்களாம், டிப்ரெஷனில் இருந்தவங்களாம் இப்போ வெளியே வந்துடுவாங்க. பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வரத்துக்கான அமைப்புகள் தேர்வு.
நிறைய கடன் சார்ந்த விஷயங்கள் அதிக அது இருந்து தான் இருக்குது சுவாமி. இந்த 1.5 ஆண்டுகள் நம்மளுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம், ஏன்னா ஆகஸ்ட் மாதம் தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம், இது தெரியாமலே நாமளும் ஃபைல் பண்ணிட்டு இருக்கோம். சனியை போல ராகு என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான், செவ்வாயை போல கேது தான். ரெண்டு பேருமே ஒரே கேட்டகரியில் தான் கொடுப்பாங்க பலாபலன். என்ன கொஞ்சம் சின்ன மாறுதல்கள் ஏற்படும், மற்றபடியெல்லாம் ஒரே சேஞ்சஸ் தான் கிடைக்கும் நம்மளுக்கு. அதனால் கடன் சார்ந்த விஷயங்கள் இருந்து கொண்டிருந்தாலும் பல முன்னேற்றத்தை தரவல்லக்கூடிய அமைப்புகளும் கிரகங்கள் நம்மளுக்கு கூடுதலாக கவனத்தை கொடுக்குது. ஓரிரு மாதங்களுக்குள்ள நல்ல மாற்றங்கள் இந்த ஆகஸ்ட் மாதத்திலே நிறைய சேஞ்சஸ்லேயே கிடைச்சிடும் ஐயா. முக்கியமாக வேலை அமைப்பு உறுதி செய்யும். ஆகஸ்ட் மாதம் கடகராசிக்காரங்க வேலை இழந்தவருக்கு ஒன்று தனியார் கம்பெனியோ இல்லை சொந்தமாக தொழில் செய்யறதுக்கான அமைப்போ கண்டிப்பாக புதிய ரிலீசல் நம்மளுக்கு கிடைச்சிரும். ஒரு அப்பாயின்மெண்ட் கிடைச்சிருங்க, விடுங்க. ஒரேவா சொல்லப்போனால் தான் நல்ல முன்னேற்றத்தை தரவல்லதாகவும் வருமானம் இருக்கும். அந்த செலவீனத்தை எவ்வளோ கொடுத்தாலும் கட்டுப்படி பண்ணலாம். ஏன்னா குருவும் சுக்கிரனும் சேர்ந்தாலும் அதிகப்படியான செலவீனத்தை, சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய செலவீனங்கள், இல்லை குடும்ப சுமைக்கான தேவைகளை சரி பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை நம்மளுக்கு செலவு பண்ணினே இருக்கும். ஒன்றும் பண்ண முடியாது, அதெல்லாம் மாற்றலாம் முடியாது. அந்த விஷயம் நடக்குதுன்னா அதெல்லாம் நாம் மாட்டக்கூடிய அளவுலாம் கிடையாது. சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை முக்கியமாக நான் சொல்ல போனால் இதுதாங்க மெயினான விஷயமே. சொத்துக்கள், வண்டி வாகனங்களை வாங்கிறது, சொத்து வாங்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள், இல்லை கால் கிரவுண்டு வீட்டுக்கான நிலத்தை வாங்கி போடுறது, புதிய வீட்டை மாற்றுறது, வீடு ஆல்டேஷன் பண்ணி கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு தொடுவதெல்லாம் வெற்றியாக மாறப்போகுது. மெயினான விஷயம் முன்னேற்றம் என்று சொல்வதை விட இந்த முறை நீங்கள் ஆரம்பித்த வேலையிலேருந்து நீங்கள் பின்தங்கி போகாமல் இருப்பீங்க. முன்னேற்றம் என்பது இருக்காது, இருந்தாலும் அதை கட்டுக்குள்ளே தான் வைக்கும். என்னன்னா எடுத்த வேலையை முடிச்சுட்டு வர்றதுக்கான அமைப்புகள் எல்லாம் தேடி வரும். அதிகப்படியான புதிய முயற்சிகளில் ஈடுபடாமல் இருப்பது இந்த மாதம் நன்மை. ஓரளவுக்கு கிரகங்களுடைய தாக்கம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு ஒரு 17 தேதிக்கு அப்புறம் நன்மை தரக்கூடிய விஷயங்களாகவும் அமையப்போகுது. சுக்கிரனுடைய இடப்பெயர்ச்சி நல்லா இருக்க போது. சுக்கிர பகவான் இது வரைக்கும் 12ஆம் இடத்துல இருந்தால் 22 தேதிக்கு அப்புறம் அவரும் இடம்பெயர்ந்து அவரும் அந்த இடத்தை விட்டுட்டு வெளியே வந்துடுவார். அதனால் கூடுதல் அனுகூலம் என்று சொல்லக்கூடிய அமைப்புகளும் உங்களுக்கு வாழ்க்கை தன்மை உயர்த்திப்படும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வண்டி வாங்குறதோ, கார் வாங்குறது, நிலத்தை வாங்கி போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள், வீடு கட்டாமல் இருந்தால் வீடு கட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களில் இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு முன்னேற்றம் தரவல்லதாக அமையும். அதில் எல்லாத்துலேயும் நீங்கள் செஞ்சு வெஸ்ட்டு பிடிக்கும் ஐயா. தடையாக இருந்ததை மனசில் வச்சிருந்த பாரம் எல்லாம் இப்பொழுது விலக்கத்துக்கான அமைப்பாக இந்த ஆவணி மாதம், இந்த ஆகஸ்ட் மாதம் முன்னெடுப்பும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தவறு ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது. அந்த தடையெல்லாம் விலகத்துக்கான காலம் என்று கூட சொல்லுவேன். சனி பகவானுடைய வக்ரகதி காலம் ஓரளவுக்கு உங்களுக்கு நன்மையை தரும்.
தொந்தரவுலேருந்து விடுபடுவீங்க. இதெல்லாம் தாக்கம் என்பது பின்னோக்கி போயிடுச்சு, அஷ்டமத்து சனிலாம் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக குறையறதுக்கான காலம் என்று கூட சொல்லுவேன். ராகு அதிகப்படியான திருப்பி திருப்பி நாம் கடை வாங்குறதுக்கான அமைப்புகள் தேடி வரும். எங்கெங்க இருந்தாலும் புதுசு புதுசாக நம்ம கடை வாங்கிடுவோம், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. என்ன கொடுக்கறதுக்கான காலம் என்பதால் நாம் அதை வாங்கி தான் தீரணும். அதுவும் கடனும் வரவு தான், அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். இன்னொரு வாட்டி போய் கேட்குற நேரத்தில் காலம் மாறிட்ட பிறகு ஒரே ஒரு ஒத்த பைசா கூட கொடுக்க மாட்டாங்க. இப்போ வாங்கிட்டோம், இது எப்படி செலவு பண்ணி எப்படி வீட்டை கட்டிட்டோம்பா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இந்த கணக்கெலாம் தெரியாது. பிற்காலத்துக்கு வரும்பொழுது தான் ஒரே ஒரு பைசா இப்போ கேட்டால் கூட வாங்கின கடனை கொடுக்கறதுக்கு எங்கன்னா கேட்டால் கூட கொடுக்க மாட்டேன்ட்டாங்க சாமி அப்படின்ற ஒரு நிலைப்பாடும் மாறும். கடவுள் நம்மளை அப்படி தான், கிரகங்கள் நம்மளை ஆட்கொள்ளுது, நாமும் அவ்வாறு இருப்போம். சூரியன் தன்மை நன்றாக இருப்பதாலேயும் சுக்கிரனுடைய தன்மையும் நிலைப்பாடுகள் நன்றாக இருப்பதாலேயும் குருவோட தன்மையும் நல்லா இருக்கிறதால எந்த தொந்தரவும் கிடையாது. உறுதிப்படுத்துங்க. செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய மாதமாக முக்கியமாக வேலை அமைப்புகளும், அதாவது குறைந்தபட்ச தகுதியில் இருந்தவங்க கூட இந்த முறை வேலை வாய்ப்பில் செல்றதுக்கான பாக்கியம். ஒரு டிகிரி முடிச்சிருக்கேன், எனக்கு ஜாப் கிடைக்குமா தெரியல, ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்ருக்கேன், நான் ஆசிரியர் பணி முடிச்சுட்டு இருக்கிறேன், ஒன்றும் இல்லை சுவாமி, கவர்மெண்ட்டு கூட எனக்கு ஆதரவு கொடுக்கல, இதுக்கெல்லாம் ஒரு உபாயம் கிடைக்குமானா கண்டிப்பாக இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு வேலை சார்ந்த விஷயங்கள் அதிகப்படியான வருமானம் தருகின்ற மாதமாகும். ப்ரொமோஷனுக்காக காத்திருந்தால் அந்த ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான மாதமாகும். உங்களுக்கு 17 தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துங்க. எல்லாமே உங்கள் வாழ்க்கை தரம் உயரப்போகுது. உங்கள் வாழ்க்கையிலும் புதிய முயற்சிகள் ஈடுபட போகிறீங்க. வேலை அமைப்புகள் நன்றாக இருக்கும். குறைந்தபட்சம் அழுத்தத்தில் இருந்தவங்களாம் இப்போ வெளியே வரத்துக்கான அமைப்பு. ரொம்ப நாளாக அழுத்தத்திலே இருக்கிற சுவாமி, அதில் எப்படின்னா வீட்டை விட்டு மாறிடலான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் முதல்ல உருவாகும். இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடலாமா, சொந்த வீட்டை விட்டு வாடகை கொஞ்ச நாள் போயிருக்கலாமா வெளியே போயிட்டு அப்படின்ற எண்ணம் எல்லாம் இந்த நேரத்தில் உருவாகும். இவையெல்லாம் உங்கள் முன்னேற்ற பாதையாக மாற்றித்தரும். ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு நாளும் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் நம்மளை தாண்டி சில விஷயங்கள் நடக்குது. ஆனால் அப்பவே தெரிஞ்சுக்கலாம் காலம் நம்மளை கட்டுப்படுத்துகின்றது. முதல்ல அதிலே தெரிஞ்சுக்கலாம், நாம் காலத்தை கட்டுப்படுத்த முடியாது. காலம் நம்மளை தண்டித்து விடும், கட்டுப்படுத்தும், எல்லாமே செய்யும். சூரியன் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய அமைப்புகளும் இந்த மாசத்தில் இடம்பெயர்வதால் ஓரளவுக்கு இந்த கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். ரொம்ப தொந்தரவுலாம் நிறைய போயிட்டு இருந்ததுன்னா அந்த தொந்தரவுலாம் இப்போ நினைக்க தோணும். நிறைய தொந்தரவு தான் அனுப்பிச்சிட்டு சுவாமி வேணா சுவாமி, உறவே வேணாம், எனக்கு தேவையில்லைன்னு சொன்னவங்க கூட இனி நினைக்கக்கூடிய அளவுக்கு மனத்தாக்கத்தை கொடுக்கும். கடகத்தை பொறுத்த வரைக்கும் தீர்மானம் செஞ்சுட்டு தான் அவங்க கணக்கு போட்டு எடையை போட்டு தான் அவங்க வேலையை செய்வாங்க. இதுதாங்க வேணும், இதாங்க நடக்கணும் அப்படின்ற எண்ணம் எல்லாம் எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும். இவர் ஆள் சரியில்லைன்னா கடைசி வரைக்கும் சரியில்லைன்னு தான் சொல்லுவார். நான் அவங்களே நல்லதே செஞ்சால் கூட ஒத்துக்க மாட்டாங்க. அந்த மாதிரி அமைப்பு உடையவர்கள் வேற ஒன்றும் பண்ணவும் முடியாது. ஏன்னா சந்திரனுடைய நிலைப்பாடு, ஆட்சி பெறுகின்ற இடம், ஒரு மனுஷன் சந்திரன் நல்லா வலிமையாக இருந்தாவே போதும், அங்கே ஆட்சி பெறுகின்ற காலம் வந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. மனசில் அந்த ஒரு எண்ணத்தை வைத்து கொண்டால் தூக்கி போட கூட மாட்டாங்க. அது எல்லாத்தையும் கரெக்ட், இவங்க செய்து தான் கரெக்டுன்ற எண்ணங்கள் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கும். அதை செய்தும் முடித்து விடுவார்கள். அதுதான் பெரிய சேலஞ்சஸ். இங்கே பெரிய பிரச்சனை அது என்னன்னா, அதையே எப்பாறு கரெக்ட் பண்ணி அதை சரி பண்ணி முடிச்சணும். அந்த அமைப்பு கடகராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் நல்ல முன்னேற்றத்தையும், கல்வி சார்ந்த விஷயத்தில் பெரிய முன்னேற்றமும், பிள்ளைகள் சார்ந்த விஷயத்திலையும் பெரிய முன்னேற்றத்தை தருகின்ற மாதமாகும். உழைப்புக்கேற்ற ஊதியத்தை 2 மடங்காக கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். வேலை இழந்தவருக்கு வேலை வாய்ப்பு, சொத்துக்கள் வாங்கிறதுக்கான காலம், வண்டி வாகனங்களை வாங்கிறதுக்கான காலம், புதிய முயற்சிகளில் ஈடுபடுறதுக்கான காலம், வெளிநாடு வெளியூர் என்று சொல்லக்கூடிய அடிப்பில் ஐயா நான் போட்டிருக்கேன், இப்போ எல்லாமே நம்மளுக்கு ஆதரவாக கிடைக்குமா, நான் வெளிநாடுக்கு போகலான்னு வாய்ப்பு இருக்குதா சுவாமினா, கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ் தரும். நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட தடைகள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.